எவ்வளவு ஒரு கொடுமையா இருக்கு. அப்ப எனக்காக எவ்வளவு ரெண்டு சொல்லுங்க. அஇஅதிமுக அரசு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் எழுச்சியுற்றது, நிமிர்ந்து நின்றது, கோபுரம் போல் உயர்ந்து நின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஊடகங்கள்லாம் பேசுற அளவுக்கு பொதுமக்களாகி நீங்களும் கட்சி தொடர நீங்கள் என்ன பண்ணணும்? பெருவாரியான வாக்குல நம்முடைய தமிழ் மணி அண்ணனுக்கு கொடுக்கணும். கொடுப்பீங்களா? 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 ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எனக்காக நீங்க மட்டும் ஓட்டு போட பத்தாது, உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய மச்சான், உங்களுடைய மாமா, உங்களுடைய அக்கா, உங்களுடைய அண்ணி, உங்களுடைய ஓரக்கத்தி, உங்களுடைய மாமனார், மாமியார் அத்தனை பேர்ட்டையும் இப்ப நான் சொன்ன கருத்துக்கள்லாம் ஏன் நம்ம ரெட்டலைக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கறத நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லாம நீங்க சொன்ன மாதிரி சொல்லுங்க. நடிகர் சொன்னது அப்படி சொல்றியான்னு கேட்பாங்க, நீங்களே சொல்லுங்க. இந்த காக்கா இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி சொன்னதெல்லாம் ஒண்ணுன்னா சொல்லுங்க. விலைவாசி ஏறினது, thalikku thangam த்தை நிப்பாட்டினது, லேப்டாப்பை நிப்பாட்டினது, மடிக்கணி என்ன எல்லாத்தையும் நிப்பாட்டு. அம்மா உணவு என்னங்க தப்பு பண்ணுச்சு? சரணாலயம் அம்மா உணவகம் தான். அந்த அம்மா உணவும் இப்ப வந்து முடங்கி போய் ரொம்ப காலையில இப்போ எட்டு மணிக்கு போனால் டிஃபன் இல்லை, ஏழு மணிக்கு போனால் டிஃபன் இல்லை. அதாவது இருந்தும் இல்லை, இருக்கு ஆனா இல்லை. என்ன இருக்கு? அம்மா உணவகம் சில இடங்கள இருக்கு, சில இடங்கள இல்லவே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் மூடி விடலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப மீண்டும் அம்மா உணவகம் திறப்பதற்கு, thalikku thangam கிடைப்பதற்கு, பெண்களுக்கு சூட்டி தள்ளுபடி கிடைப்பதற்கு, மாதம் மாதம் உரிமை தொகை உயர்த்தி நாங்கள் வழங்குவதற்கு குறிப்பாக அண்ணன் எடப்பாடி அவர்கள் எவ்வளவு பங்கு கொடுத்தாரு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.